Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மைசூர் ஸ்பெஷல் மல்லிகை ரசம் தான் வைக்க போகிறோம். இந்த ரசம் மைசூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இது மன அழுத்தத்தை போக்கக்கூடியது இந்த மல்லிகைப்பூ ரசம். மல்லிகைப்பூவை தலையில் வச்சு தான் பார்த்துருப்போம். நம்ம இன்றைக்கி இதை வச்சு ஒரு ரசம் வைக்கலாம். யாருக்கெல்லாம் மல்லிகைப்பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கையளவுக்கு மல்லிகை மட்டும் இப்போ தான் செடியிலிருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இதையே ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ரச பொடி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஆறு பல் பூண்டு போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு ரசம் தாளிக்கிறதுனால வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மிளகு ஜீரகம் அரைச்சி போடுறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். சின்ன லெமன் அளவு புளி ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிடலாம். அது கூடவே ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். இந்த ரசம் நாலு பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி போட்டுக்கலாம். ரசம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பித்ததையும் எடுத்து வச்சுருக்கிற மல்லிகைப்பூவை போட்டுடலாம். இப்போ ல கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் ரசம் கொதிக்கக்கூடாது. கொதிக்க ஆரம்பித்ததையும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லிகைப்பூவோட வாசனையெல்லாம் ரசத்தில் எதுவுமே தெரியாது. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையே வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். ஆவி பறக்க பறக்க மல்லிகைப்பூ ரசம் ரெடியாகிருச்சு. நீங்களும் இந்த ரசத்தை வச்சு பாருங்கள். எப்படி இருந்தது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.